திண்டுக்கல்லில் நடைபெற்ற மாநில அளவிலான பூப்பந்தாட்ட போட்டியில் திண்டுக்கல் தாடிக்கொம்பு AR மருத்துவமனை அணி முதலிடத்தை பெற்றது. திண்டுக்கல் மாவட்ட பூப்பந்தாட்ட கழகம் மற்றும் MSP Solai Nadar மேல்நிலைப்பள்ளி முன்னாள் மாணவர்கள் சங்கம் சார்பில் மாநில அளவிலான சீனியர் ஆடவர் ஐவர் பூப்பந்தாட்ட போட்டி கடந்த 2 நாட்களாக நடைபெற்றது. இப்போட்டியில் முன்னணி அணிகளான SRM பல்கலைக்கழகம் அணி, திண்டுக்கல் AR Thadikombu மருத்துவமனை அணி, திருவொற்றியூர் அணி, திருச்சி புனித ஜோசப் கல்லூரி அணி, திருப்பூர் இமாலயா அணி, மதுரை கிங்ஸ்டார் அணி, செங்கல்பட்டு அணி மற்றும் உள்ளிட்ட 30 அணிகள் கலந்து கொண்டன. இந்த போட்டிகள் அனைத்தும் நாக் அவுட் முறையில் நடைபெற்றன. இறுதியாக திண்டுக்கல்லில் நடைபெற்ற இப்போட்டியில் தாடிக்கொம்பு AR மருத்துவமனை அணியும் செங்கல்பட்டு JJ boys அணியும் விளையாடினர். இதில் முதலிடத்தினை திண்டுக்கல் AR அணி பிடித்தது. பின்னர் நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் MSP பள்ளி முன்னாள் மாணவர்கள் சங்க துணைத் தலைவர் சண்முகவேல் வரவேற்றார். மாவட்ட கால்பந்து கழக செயலாளர் சண்முகம், MSP பள்ளி தாளாளர் முருகேசன், மாவட்ட விளையாட்டு அலுவலர் சிவா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாவட்ட SP Pradeep அவர்கள் வெற்றி பெற்ற அணிகளுக்கு சுழற்கேடயமும் பரிசுத் தொகையும் வழங்கினார். இதில் முதலிடம் பிடித்த திண்டுக்கல் AR மருத்துவமனை அணிக்கு ரூபாய் 12,000 ரொக்கமும் சுழற்கேடயம் வழங்கப்பட்டன. இரண்டாம் இடம் பிடித்த செங்கல்பட்டு JJ boys அணிக்கு சுழற்கோப்பையும் 10,000மும் வழங்கப்பட்டன. மூன்றாம் இடம் பிடித்த பரங்கிப்பேட்டை அணிக்கு ரூபாய் 8,000மும், நான்காம் இடம் பெற்ற தருமபுரி அணிக்கு 6,000மும், ஐந்தாம் இடம் பிடித்த திருவொற்றியூர் அணிக்கு 4,000 பரிசுகளாக வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியில் முன்னாள் மாணவர் சங்க தலைவர் சிவக்குமார், முன்னாள் மாணவர் சங்க செயலாளர் துரை, சங்க பொருளாளர் ரவீந்திரன், ஆடிட்டர் வெங்கடராமன், பள்ளி ஆட்சிக்குழு தலைவர் மதிச்செல்வன் ஆகியோர் கலந்து கொண்டனர். போட்டிக்கான ஏற்பாடுகளை மாவட்ட பூப்பந்தாட்ட கழகம் முன்னாள் மாணவர் சங்கத்தினரும் சிறப்பாக செய்திருந்தனர். தமிழ்நாடு பூப்பந்தாட்ட கழக துணைத் தலைவர் சீனிவாசன் விழாவிற்கு வருகை தந்த அனைவருக்கும் நன்றி.